வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான விசா ஆப்பர்ச்சுனிட்டி யூகேக்கு வர்றதுக்கு 2025இல். ஸோ ரொம்ப நாளாக நம்ம இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். உங்களுக்கு லண்டன்லேயோ இல்லை யூகேலேயோ வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான சூப்பரான சான்ஸ் தான் இது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இது என்ன பற்றி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, Youth Mobility Visa. So இந்த வீடியோவில் யூத் மொபிலிட்டி விசான்னா என்ன, அதுக்கான Eligibility Criteria தான் என்ன, ஸோ அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, எந்த டைமில் அப்ளை பண்ணுறது, இதை பற்றி எல்லாம் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன். ஸோ ரொம்ப நேரம் வள வளன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாம், சரிங்களா? So youth mobility visa scheme அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி தானே கேட்குறீங்க. இந்த ஸ்கீம் யூகேக்கு வரணும் அண்ட் லண்டன்ல இருந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இது. மெயின்லி லைக் யங் ப்ரொஃபஷ்னலுக்கு, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அண்ட் வெண்டர்ஸ்க்கு இவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ Youth Mobility Visa கிடைச்சா உங்களால் யூகேல அப் டு 2 வருஷம் வரைக்கும் நீங்கள் ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ண முடியும். சூப்பராக இருக்குல்ல? ஸோ நெக்ஸ்ட்டு என்ன கொஷின் அப்படின்னா, என்னென்ன Eligibility Criteria, நான் இங்கே வரதுக்கு என்னெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ அதுக்கு first of all age limit சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட் வந்து 18 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்ட்ரியில் வந்து நிறைய கண்ட்ரி இருக்குதுங்க, அதில் இந்தியாவுக்கும் வந்து அவங்க அலோவ் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அடுத்து எஜுகேஷன் என்ன, குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மினிமமாக ஒரு டிகிரியோ டிப்ளமோ எஜுகேஷன் லெவலில் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னா சேவிங்ஸ். நம்ம வந்து யூகேக்கு வரணுன்னாலே நம்ம அக்கௌண்ட்டில் வந்து ஒரு இவ்வளோ அமௌண்ட் சேவ் பண்ணி வச்சுருக்கணும் காஸ்ட் ஆஃப் லிவிங்க்கு. அது வந்து 2530 பவுண்ட், அப்ராக்சிமேட்டாக 2.5 லட்சம் ரூபாய் வந்து வரும், கூட குறைச்ச வரும், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் என்னென்னா எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து அஃபிஷியலான வெப்சைட் இருக்குது. ஸோ அந்த வெப்சைட்டை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ Youth Mobility Visa அப்ளிகேஷனோட ஃபார்மை வந்து நம்ம ஃபில் பண்ணணும். அதுக்கு என்னென்ன ரெக்குயர்மெண்ட்டான டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களோட பாஸ்போர்ட், உங்களோட பேங்க் ஸ்டேட்மெண்ட்ஸ் நான் சொன்ன மாதிரி, அதாவது உங்களோட 2530 பவுண்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து சேவிங்ஸில் வச்சு நீங்கள் அதை ஷோ பண்ணணும். அப்புறம் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட் வேணும், டிபி டெஸ்ட் ரிப்போர்ட் அது வந்து சொல்லி மேண்டேட்டரியாக வேணும், சரிங்களா? ஸோ இது இல்லாமல் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து ஒரு 259 பவுண்டு அப்ராக்சிமேட்டாக நான் வந்து சொல்லணும் அப்படின்னா 26,000 ரூபாய் அது மாதிரி பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஐஹெச்எஸ்க்கு நம்ம வந்து பே பண்ணணும். மினிமமாக அரௌண்டு இந்த வருஷத்துக்கு 1050 ரூபாய் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, அதை பவுண்டில் சொல்கிறேன் நான். ஸோ இது எல்லாமே நீங்கள் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் லோக்கல் விஎஃப்எஸில் போயிட்டு பயோமெட்ரிக்ஸ் கொடுக்கலாம். அதாவது நீங்கள் அப்ளிகேஷன் கொடுத்த அப்ளிகேஷன் வந்து அவங்க அப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா.
இதெல்லாம் okay, but most important question என்னென்னா, எப்போ அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி தானே கேட்குறீங்க. ஸோ இந்தியாவுக்கு யூத் மொபிலிட்டி விசாவோட பேலட் சிஸ்டம் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க இந்த 2025. நான் கொடுக்குற லிங்க்கை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கும்போது அதுலேயே உங்களுக்கு அப்டேஷன் வந்துட்டு இருக்கும், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறமும் ரெண்டாவது தடவையும் பேலட் ஓப்பன் பண்ணுவாங்க. சார், இன்கேஸ் நீங்கள் இந்த தடவை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்ஸையும் ப்ரிப்பேராக வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பேலட் ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக அதில் அப்ளை பண்ணலாம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு அந்த பேலவுட்லேருந்து உங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இமெயில் வரும். ஸோ இமெயில் கிடச்சதுக்கப்புறம் நீங்கள் விசாவோட அப்ளிகேஷன் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த யூத் மொபிலிட்டி விசா உங்களோட லைஃப்பை கண்டிப்பாக மாற்றக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் இங்கே ஸ்டூடெண்ட்டாக வர்றது, ஒர்க் விசாவில் வர்றது அப்படின்றப்ப நிறைய வந்து செலவாகும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு அவ்வளோ செலவாகுது, சரிங்களா? ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, நல்ல ஸ்மார்ட்டான ஆப்பர்ச்சுனிட்டி இது. உங்களுக்கு எந்த ஆப்பர்ச்சுனிட்டி வழியாக யூகேக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் for more such updates like this, ஓகேங்களா? Thank you.